தங்கச்சி தங்கச்சி, அக்கா வாக்கா. ஆடி நான் வர்றது இருக்கட்டும், முக்கியமான விஷயம். அப்படி என்னக்கா விஷயம்? தங்கச்சி, நம்ம அம்மா வீட்டு பக்கம் இருந்தால இந்த கோமதி, அவளை இடையில பார்த்தேன். அவ சொன்னா நம்ம தம்பி ஏதோ 10 ஏக்கர்ல நிலம் வாங்கியிருக்கானாம்டி. என்னக்கா சொல்ற, 10 ஏக்கரை வாங்கியிருக்கியா? அடி ஆமா, நம்ம போய் ஆளுக்கு 2 ஏக்கரா பிரிச்சு வாங்கிட்டு வந்துடுவான். என்ன ஏக்கா, அவன் வாங்கினதை எப்படிக்கா நமக்கு தருவான்? பேசுற விதத்துல பேசி வாங்கிடலாம். நல்லா இருக்கு மிச்சர். ஏமா கடலப்பருப்பு நிறைய போட்டு வாங்கிட்டு போகல. நல்லா இருக்கு. நல்லா காரஞ்சாரமா. பாத்தியாக்கா, நம்ம இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த ஆள் உட்காந்து மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்கான். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னக்கா பண்றது? நீ சொல்றது சரிதாண்டி, அந்த ஆள் இப்படித்தான் நொய்யு நொய்யின்னு கிடந்தேன், அதான் வீட்டிலே விட்டு வந்துட்டேன். சரிக்கா, தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா? இரு தங்கச்சி, சுந்தரியை வர சொல்லியிருக்கேன், அவ புருஷனை கூப்பிட்டு போலாம். ஆமாக்கா, அவனை கூட்டிட்டு போலாம். அவன் தான் லூஸ் தரமா ஏதாவது பேசி வாங்கி கொடுத்துருவேன்.
அம்மா, சித்தி.
சுந்தரி வா. சுந்தரி, சுப்பு வாடா. யோ சின்ன மம்பட்டி, என்ன 2 கிலோ மிச்சம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்க? எந்த வேலை ஒழுங்கா பாக்குறியோ இல்லையோ, இந்த வேலையை மட்டும் ஒழுங்கா பாத்துற போல. பதில் கூட சொல்ல முடியாம அப்படி தின்னுக்கிட்டு இருக்கிற, வாய் நிறைய மிச்சரை வச்சு. இங்கே கொஞ்சம் குடியா, ஒரு ஆளா போட்டு அரைச்சிட்டு கிடக்குற. டேய் தீந்துருச்சுடா. அடப்பாவி, கிண்ணி நிறைய மிச்சரை வச்சுக்கிட்டு தீந்துருச்சுன்னு பொய்யா சொல்றேன். சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க? டேய், நம்ம சொத்தை ஒருத்தன் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான், போய் வாங்கிட்டு வந்துடலாம். என்னது, நம்ம சொத்தை வச்சுக்கிட்டே ஒருத்தன் தரமாட்டேங்கிறானா? சரி வாங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம். சுந்தரி, நீ வீட்டை பாத்துக்கமா, நாங்க போயிட்டு வந்துடுறோம். யோ, அந்த மிச்சர் அங்கிட்ட வச்சுட்டு வந்து தொலையா. யோ, யார் யாது எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த சுப்புவோட மாமியா சொத்தையே வச்சிருப்பீங்க. வெளியே வையா மத, வெளியே வையா. என்ன ஆள் இத்த தண்டி இருக்கியா? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? அன்னைக்கே சொத்தெல்லாம் பிரிச்சு எழுதி வாங்கிட்டு போனீங்க. டேய் நீ இருத்துறா, ரொம்ப அளக்காதடா. இப்ப வாங்கியிருக்கீல 10 ஏக்கர், அதுல மறுவாதியா பிரிச்சு கொடுத்துரு. ஆ, அதை நான் சம்பாரிச்சு வாங்கின சொத்து. நிறுத்துறா, சம்பாரிச்சு வாங்கினேன் கிம்பாரிச்சு வாங்கினேன்னு எல்லாம் அந்த பழைய சொத்துல வந்தது தானே, மரியாதையா பிரிச்சு கொடு சொத்தை. ஐயே, இந்த ஆளு சம்பாரிச்ச சொத்தையா கேட்க வந்திருக்கோம். போச்சு, இன்னைக்கு வெளு வாங்க வைக்க தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. யோ மாமா, என்ன உன் பொண்டாட்டி நியாய நீதி இல்லாம பேசிக்கிட்டு இருக்கு, நீ எல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியாயா? எனக்கு புரியுதுடா மாப்ள. இந்தா மிச்சர் எடுத்துக்க, புதுசுதான், எடுத்து சாப்பிடு. 2 கடலப்பருப்போட எடுத்துக்க, கோவப்படாம சாப்பிடு, நல்லா இருக்கும். போயா டமாரம். எங்க நான் எங்க ஒருத்தன் வந்தானே. டேய் வாடா இங்க, முன்னாடி வாடா வாடா. யோ தள்ளி தொலையா, அந்தாலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன்கிட்ட போய் மிச்சரம் நீட்டிக்கிட்டு இருக்க, பின்னாடி வா. சார் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க சார், எல்லாம் இவங்க தான் சார். சார் அவங்க சொத்தை நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க சார், வேற ஒன்றும் எனக்கு தெரியாது சார், நானும் ஏமாந்து வந்துட்டேன் சார். என்னடா சாரு?
ம் சார், என்ன சார் பொசுக்குன்னு அடிச்சுப்பிட்டீங்க? ம். ஆ, உன்னை அடிச்சாதான்டா அவங்களுக்கு வலிக்கும். சார், என்னை அடிச்சா எனக்கு தான் சார் வலிக்கும், அவங்களுக்கு எப்படி சார் வலிக்கும்? திரும்பி பாருங்க, சிரிக்கிறாங்க சார். டேய் சுப்பு, மச்சான்ட்ட மரியாதையா பேசுறா, திமிர்த்தனமா பேசிக்கிட்டு இருக்கியா? கோபப்படுறாரு பாரு. என்னது திமிரா வேற பேசுவியா? ஐயோ, இந்த டமார நம்மளை முடிக்காம விட மாட்டான் போலயே. யோ நிறுத்தியா மத, சொத்தை கேட்டவங்களை அடிக்காம என்னைய எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? அப்பாவியை பிடிச்ச. டேய், ஆயிரம் தான் இருந்தாலும் இவங்க என் அக்கா, அது என் மாமால, எப்படி அடிக்க முடியும்? நீ வாங்கடா. போடா மொட்டை. ஏ தங்கச்சி, இவன் போட்டு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்கான், வா போயிடலாம். சுப்புனாவும் அடி தாங்கிட்டான், நம்மளாலையெல்லாம் தாங்க முடியாது. உன் புருஷன் டமாரம் ஒரு அடி வாங்கினா செத்து போயிருவான், மொதல் அவனை கூட்டிட்டு வா போலாம். டேய், இன்னைக்கு நீ மொட்டையா இருந்தனால தப்பிச்சிட்ட, முடி வளரட்டும், அப்புறம் வந்து பேசிக்கிறான். ஏய் வாடி வாடி போயிடலாம். யோ டமாரம் வந்து தொலை. ஆ வரேம்மா. டேய் உன்னை வந்து பாத்துக்கிறேன்டா. என்னத்த பாக்குற? எப்ப வேணாலும் வா, இங்கே தான் இருப்பேன். ஆனா நாங்க இங்க இருக்க மாட்டோம்டா, நாங்க எங்க வீட்டுக்கு போறோம்டா. எங்க அப்பன் இப்படி லூசு பிள்ளையிலையா பெத்து விட்டுருக்கேன், என்ன பண்ணி தொலைக்கிறது? கூட பிறந்து தொலைந்துருச்சுகல்ல. அடுத்து வந்தாங்கன்னா அவங்க கூட வரவனே போட்டு அடிப்போம். போடா மொட்டை, அடுத்த தடவை நான் வந்தாதானடா. டேய் நில்றா நில்றா. பாருங்க மக்களே, அடுத்தவன் சொத்த ஆட்டையை போறதுல தான் எல்லாம் குறியா இருக்காங்க. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வருவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டு கமெண்ட் பண்ணிருங்க. பாய்.